Hi friends, welcome to Sam Riya channel.
Hi friends,
நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா வயநாடு வந்திருக்கோம். வயநாடில் vythirivillage ரிசார்ட்க்கு வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோ எதை பற்றி இருக்க போகுதுன்னா vythirivillage ரிசார்ட்டோட கம்ப்ளீட் டூர், அப்புறம் அங்கே என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, அண்ட் முக்கியமாக இது வந்து கிளப் மஹேந்திராவோட டைஅப் ப்ராப்பர்ட்டி.
இங்கே பின்னாடி பார்த்தீங்களா ஒரு பூல் இருக்குது. இங்கே ஒரு ப்ரைவேட் பார்ட்டி நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன் இப்போது. ஸோ இந்த club Mahindra வந்து ஒரு டைஅப் ப்ராப்பர்ட்டி, இது ஓன் ப்ராப்பர்ட்டி இல்லை club Mahindra அது. ஸோ இங்கே உள்ளே இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸையும் சுற்றி காட்ட போகிறோம் உங்களுக்கு. எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் club Mahindra மெம்பர்ஸ்க்கு இங்கே நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஸ்டே டியூன், யார் யாரெல்லாம் club Mahindra மெம்பர்ஸோ இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம்.
எஸ், ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வைத்ரி வில்லேஜில் உள்ளேயே அவுட்டோர் கேம்ஸ் வந்து நம்மளுக்கு சிலது ஃப்ரீயாக தராங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்ச்சரி ஒன்று, நெட் கிரிக்கெட் ஒன்று, சைக்கிளிங் ஒன்று. இது மட்டும் இல்லாமல் ஜிப்லைன் மாதிரியான பெய்ட் கேம்ஸும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாக்கிங் போயிட்டுருக்கோம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் வருது பாருங்க. கேப்ல ஏற்றிட்டு போகிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து வந்துட்டே இருந்தோமா, வழியில் பார்த்தீங்கன்னா கேப் இருந்தது. அவங்க வந்து நம்மளை கூப்பிட்டு கேட்டாங்க, அவங்களே கேட்டாங்க வரீங்களான்னு சொல்லிட்டு. ஸோ ரூம்லேருந்து நம்ம வந்து ரிசப்ஷனுக்கு வரணும்னா கேப் சர்வீஸ் இருக்குது நம்மளுக்கு. கேப்ல ஏறிட்டு ரிசப்ஷன் வந்துட்டோம்.
இது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே இருக்கிற, அதாவது ரிசார்ட்குள்ளேயே இருக்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் தான். இந்த water falls every day between five to six open பண்ணுவாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஒட்டி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பூலும் இருக்கும். அந்த செட்டப்பே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸ் பக்கத்துலேயே ஸ்விம்மிங் பூல் இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அந்த artificial water falls and swimming பூலை கனெக்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஹேங்கிங் பிரிட்ஜும் இருக்குது. இதுவுமே வந்து ப்ராப்பர்ட்டிக்குள்ளேயே தான் இருக்குது. நம்ம இந்த பிரிட்ஜ்ல இருந்து அந்த பக்கம் பார்த்தோம்னா ரிவர் போகிறது நம்மளுக்கு தெரியும். இந்த சீனிக் வியூ பார்த்துட்டே நம்ம வந்து வாக்கிங்கும் போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபிஷ் ஸ்பாவும் இருக்கு, ஸ்விம்மிங் பூலும் இருக்கு. இந்த ரிசார்ட்ல மொத்தம் ரெண்டு ஸ்விம்மிங் பூல். இப்போ ரூம் டூர் போயிடலாம். நாங்கள் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஹவுசிங் யூனிட் தான். இதுல பார்த்தீங்கன்னா two adults and one kid stay பண்ணலாம். இவங்க கிட்ட சூட் ரூம்லாம் இருந்தா கூட நம்ம club Mahindra மெம்பர்ஸ்க்கு வெறும் ஹவுசிங் யூனிட் தான் அலோவ் பண்றாங்க புக் பண்றதுக்கு. Maximum three adults can stay. அதுக்கு மேல ஸ்டே பண்ணணும்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெட் கண்டிப்பா வேணும். எக்ஸ்ட்ரா பெட்க்கு தனி சார்ஜஸ். எங்களுக்கு ரெண்டு பசங்கன்றதுனால நாங்க ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டதுனால எங்களுக்கு ஃப்ரீயாவே வந்து எக்ஸ்ட்ரா பெட் தந்துட்டாங்க. நீங்க ஒரு ஜிம் ஃப்ரீக்கா இருந்தா உங்களோட ரெகுலர் ஒர்க் அவுட்ஸ் மிஸ் பண்ண வேணாம்னு நினைச்சீங்கன்னா ரிசார்ட் ஜிம்மும் இருக்கு. ஸோ நீங்க போய் யூஸ் பண்ணிக்கலாம். என் ஹஸ்பண்ட்க்கு ஜிம் போகாம முடியாது, லைட்டாவது எவ்ரிடே ஒர்க் அவுட் பண்ணிடணும். ஸோ அதை தான் வந்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது முடிச்ச கையோட பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் பசங்களை கூட்டிட்டு போயிட்டாங்க.
சொல்லுங்க.
வயநாடுல ஸ்விம்மிங் பூலான்னு கேட்காதீங்க, ஆனா ரொம்ப கோல்டா இருந்தது. இருந்தாலும் நாங்க வந்து ஸ்விம்மிங் பூல்ல ஆடாம விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் அவரும் இறங்கிட்டாங்க. வேற வழி இல்லாம நானும் பசங்களோட சேர்ந்து தண்ணியில இறங்கினேன். அடுத்து பாத்தீங்கன்னா பங்க்சுவாலிட்டிக்கு பேர் போன குடும்பம் வந்துட்டு எங்க குடும்பம் தான் சொல்லணும். ஏன்னா வந்து பத்து மணிக்கு பஃபே க்ளோஸ்னா நாங்க பத்து மணிக்கு தான் உள்ள என்ட்ரு ஆனோம். இது பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பஃபே. இந்த பிரேக்ஃபாஸ்ட் பஃபே நீங்க தனியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் டாக்ஸஸ் வரும். ஆனா நாங்க எப்பவுமே வந்து த்ரீ மீல் பேக்கேஜா எடுப்போம். பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் அண்ட் டின்னர் மூணுத்துக்கும் சேர்த்து பே பண்ணும்பொழுது சார்ஜஸ் வேற மாதிரி கன்சிடர் பண்ணுவாங்க. என்னடா இந்த இடம் இவ்வளோ மெஸ்ஸியா இருக்கேன்னு யோசிக்காதீங்க. இது வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆகுற டைம் வந்து நாங்கள் போய் வீடியோ கேப்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சாப்பிட வந்ததே பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டு. அதுக்கே வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் போய் வீடியோ வேற எடுத்தோம். ஆக்சுவலி அங்கே இருந்தவங்களுக்குலாம் கொஞ்சம் கோவம் தான் வந்துச்சு. இருந்தாலும் அங்கே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டு அந்த டிஷ்ஷஸ்லாம் எடுத்துடாதீங்க அப்படின்னு கேட்டதுனால கொஞ்சம் வச்சிருக்காங்க.
அதனால நாங்கள் டக்கு டக்குன்னு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். பிரேக்ஃபாஸ்ட் பஃபேல பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, உப்புமா எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த டோஸ்ட், என்ன வெரைட்டி டோஸ்ட்டும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு லைவ் கவுண்டர்ஸ் இருக்கும். மசால் தோசை, சீஸ் தோசை எல்லாமே போட்டு தருவாங்க. அதே மாதிரி லைவ் எக் கவுண்டரும் இருக்கும். அங்கேயும் உங்களுக்கு மசாலா, சீஸ் ஆம்லெட் எல்லாமே கிடைக்கும். பஃபேல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன நான்வெஜ் வச்சுருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு எக் குருமா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாசேஜஸ் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நான்வெஜ்னு பெருசாக சொல்கிற மாதிரி எதுவும் இருக்காது. எக் குருமா இடத்துல மேபி சம்டைம்ஸ் சிக்கன் குருமாவும் வைப்பாங்க. மற்றபடி எல்லா சவுத் இந்தியன் டிஃபன் ஐட்டமும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பார்ட்டிக்காக ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நம்மள சிக்ஸ் ஓ கிளாக்கு மேலே அனுப்ப மாட்டாங்க ஸ்விம்மிங் பூலில். எப்போவுமே சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் தான் பர்மிஷன் ஸ்விம்மிங் பூலில் இருக்கிறதுக்கு. இப்போ சாப்பிட்டதை செரிக்க வைக்கிறதுக்காக பசங்க வந்துட்டு சைக்கிள் ஓட்டலான்னு வந்திருக்காங்க. பாவம் என் பொண்ணுக்கு ஏற்ற சைக்கிள் கிடைக்கல. அவளுக்கு ரொம்ப குட்டியான சைக்கிளாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப பெரிய சைக்கிளாக இருக்குது. ஸோ அவள் சைஸ்க்கு வந்து கரெக்டான சைக்கிள் கிடைக்கவே இல்லை. ஏற்றி விட்டாலும் கால் இடிக்குதுன்னு சொல்லிட்டு இறங்கிட்டா. நெக்ஸ்ட் நம்ம கவர் பண்ண போகிறது லஞ்ச் பஃபே பற்றி தான். என்னடா இவங்க இப்படி சாப்பிட்றாங்க, இப்போதான் பிரேக்ஃபாஸ்ட் ஒரு கட்டு கட்டினாங்க, அடுத்தது லஞ்சுக்கு போயிட்டாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் நல்லா ஸ்பேஸ் அவுட் பண்ணியே சாப்பிடுவோம். த்ரீ மீல் பேக்கேஜ் எடுத்தாலும் ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட், ஒரு நாள் லஞ்ச், ஒரு நாள் டின்னர் மாதிரி எடுப்போம். ஆக்சுவலி ஹோட்டல் ரூல்ஸ் படி நீங்கள் அப்படி எடுக்கக்கூடாது. ஆனால் நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டோம்னா கண்டிப்பாக அவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஜென்ரலாக நம்ம டிராவல் பண்ணும்பொழுது பின்னாடி பின்னாடி நம்மளால சாப்பிட முடியாது. மட்டும் இல்லாமல் பின்னாடி பின்னாடி சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வயிறு ரொம்ப அப்செட் ஆகிடும். ஆனால் ஹோட்டலில் எப்போவுமே த்ரீ மீல் பேக்கேஜ் ஐடியா நம்மளுக்கு கொடுக்குறது எதனாலனா, உங்களால் பின்னாடி பின்னாடி சாப்பிட்டா பஃபேல நிறைய சாப்பிட முடியாது அப்படின்ற ஒரு கன்சிடரேஷன் வச்சு தான். அந்த கன்சிடரேஷன் எல்லாத்தையுமே நாங்கள் எப்போவுமே பிரேக் பண்ணுவோம். மோர் ஓவர் மோஸ்ட்லி நம்ம லஞ்சுக்கு இருக்க மாட்டோம், வெளியில போயிடுவோம், வெளியில சுற்றி பார்க்க போயிடுவோம் இல்லையா? ஸோ லஞ்சுக்கு நம்ம எப்போ ஒரு ரிசார்ட்ல ஃப்ரீயாக இருக்கோமோ அன்னைக்கு தான் நம்ம லஞ்ச் எடுப்போம். ஸோ நல்லா ஸ்பேஸ் அவுட் பண்ணியே எடுப்போம். நாங்கள் கண்டினியூஸாக த்ரீ மீல் இன் டே வந்து நாங்கள் சாப்பிட மாட்டோம், சாப்பிடவும் முடியாது. லஞ்ச் பஃபேல பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்மளுக்கு ஒரு த்ரீ நான்வெஜ் ஐட்டமாவது இருக்கிற மாதிரி வச்சிருப்பாங்க. ஃபிஷ், சிக்கன், பீஃப், அது இல்லைன்னா வந்துட்டு சம்டைம்ஸ் மட்டன் கூட இருக்கும். ஒரே மெனு தான் ரிப்பீட் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. நான்வெஜ்ல பார்த்தீங்கன்னா த்ரீ டு ஃபோர் வெரைட்டிஸ் இருக்கும், அவ்வளோதான். டெசர்ட் ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் வெரைட்டி இருக்கும். இது இல்லாமல் லைவ் கவுண்டர்ல நம்மளுக்கு ரோட்டிஸ், நான்ஸ் எல்லாம் போட்டு தந்துட்டு இருப்பாங்க. என்னடா காலி பாத்திரத்தை காட்டுறாளேன்னு பார்க்காதீங்க, நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ எடுத்தோம், அதனால தான். ஈவினிங் சிக்ஸுக்கு மேலே ரிசார்ட்டோட வியூ பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். நல்ல லைட்டிங்லாம் போட்டுட்டு நல்லா இடமும் கூல் ஆகிடும். சிக்ஸ் ஓ கிளாக் மேலே வந்து நல்லா சில்லுன்னே இருக்கும். ஜென்ரலாக கிளப் மஹேந்திரான்னு போனால் ஈவெண்ட்டுக்காகவே சில பேர் இருப்பாங்க. டெய்லி ஈவினிங் வந்து ஏதாவது ஈவெண்ட் பண்ணுவாங்க. டிஜே, கரோக்கேன்னு சொல்லிட்டு வந்த கெஸ்ட்டை என்டர்டெயின் பண்ணுறதுக்காக ஏதாவது பண்ணுவாங்க. ஆனால் இந்த ரிசார்ட்டில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. டின்னர் சாப்பிடும் போது சாங்ஸ் ப்ளே பண்ணுறாங்க. அதுவும் ரொம்ப சூதிங்கான மியூசிக்காக தான் ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் அண்ட் ஃபேமிலி கேம்ஸ் இல்லாதது ஒரு பெரிய மிஸ்ஸிங்காக தான் இருக்குது.
Welcome to Y three village.
Welcome to Vythiri village. So இதுதான் நம்மளோட என்ட்ரன்ஸ். நைட்ல vythirivillage எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரொம்ப கிளார் அடிக்குதே. அவங்க கூட்டிட்டு போறாங்களாம், போவோம் அவங்க பின்னாடியே. அது நைட் டைமா இருக்கிறதுனால ரொம்ப லைட் அப்படியே கிளார் அடிக்குது. That's the entrance. பாருங்க, ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயத்த காட்ட போறாங்களாம், பார்ப்போம்.
டிஃப்ரெண்டா இருக்குல்ல இந்த என்ட்ரன்ஸ். ஆனா இப்போ இதுல ஒன்று காட்டுறேன் பாருங்க.
பாருங்க,
This
இருட்டா இருக்கே, கொஞ்சம் வெளி
இதுதான் கோகனட் ஷெல். இதை தான் ஃபுல்லா வச்சு பண்ணியிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க வாங்க.
ஹாய். இது பாத்தீங்களா, இது வந்து கொட்டாங்குச்சியாலேயே செஞ்சிருக்காங்க எல்லாமே. அழகா இருக்குல்ல இந்த டிசைனு.
அடுத்து டின்னர் பஃபேல என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாம். நீங்கள் அதை பார்த்துட்டு இருக்க சமயத்தில் நான் ப்ரைஸ் டீட்டெயில்ஸை பற்றி உங்களுக்கு கிளியராக சொல்லிடுறேன்.
நீங்கள் ஒரு அவுட் சைடராக வைத்ரி வில்லேஜில் ரிசார்ட் புக் பண்ணிட்டு போயிருந்தீங்கன்னா டின்னர் பஃபேயோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட்னு சொன்னாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொன்னாங்க. நாங்கள் Club Mahindra மெம்பர்ஸ்ன்னு சொன்னோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் த்ரீ மீல் பேக்கேஜ் தான் எங்களுக்கு வேணும்னு சொன்னோம். ஸோ Club Mahindra மெம்பர்ஸ்க்கு த்ரீ மீல் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்னு சொன்னாங்க, ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு சொன்னாங்க. நானும் என் ஹஸ்பண்டும் அடல்ட் கணக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையனுக்கு வந்து சைல்டுன்னு போட்டுட்டு அவனுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணாங்க ப்ளஸ் ஜிஎஸ்டின்னு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டோம். அதனால இன்னும் ஒரு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் தந்தாங்க. எங்கள் பொண்ணுக்கு வந்து ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டாங்க. பிலோ எயிட் ஆர் சிக்ஸ் இயர்ஸ்க்கு வந்து அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்துட்றாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உள்ளே போய் நெகோஷியேட் பண்ணி அதுக்கப்புறம் என்ன எடுக்கிறது, என்ன ஆஃபர் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பஃபே ஃபிக்ஸ் பண்ணுறது என்ன கேட்டால் நல்லது. அதுவும் முக்கியமாக Club Mahindra மெம்பர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் உள்ளே போய் நெகோஷியேட் பண்ணி டிஸ்கவுண்ட் வாங்கி அதுக்கப்புறம் உங்களோட மீலை புக் பண்ணிக்கிறது பெட்டர்னு நான் சொல்லுவேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நாங்கள் நெகோஷியேட் பண்ண பிறகு எங்களுக்கு டோட்டலாக ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆச்சு த்ரீ மீல்ஸ்க்கு, அதுவும் ஃபோர் மெம்பர்ஸ்க்கு. ஸோ எங்கள் பாப்பாவையும் சேர்த்து நாங்கள் கணக்கு போட்டுக்கிட்டோம்னா ஒருத்தருக்கு ஒரு பஃபேக்கு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் தான் வந்து ஆயிருக்குன்னு நாங்கள் சொல்லுவோம், which is a very good deal. இவ்வளோ ஃபுட் ஐட்டம்ஸ், இவ்வளோ ஸ்ப்ரெட்டும் இருந்தது. அண்ட் முன்னாடியே சொன்ன மாதிரி நாங்கள் ஸ்பேஸ் அவுட்டும் பண்ணி சாப்பிட்டோம். அதாவது த்ரீ மீலையும் ஒரே நாளில் எடுக்காமல் ஒரு நாள் டின்னர், ஒரு நாள் பிரேக்ஃபாஸ்ட், ஒரு நாள் லஞ்ச் அப்படி எடுத்தோம். மற்றபடி இந்த டின்னர் பஃபேக்கு தனித்தனியாக பே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒருத்தருக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ப்ளஸ் டாக்ஸஸ் ஆகும். vythirivillage ரிசார்ட்டுக்கு நீங்கள் Club Mahindra மெம்பராக இல்லாமல் தனியார் புக் பண்ணி வரும்பொழுது உங்களுக்கு பர் டே சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா seven thousand five hundred plus taxes ஆகுது. சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா சீசன் டு சீசன் மாறும். ஆனால் இந்த சார்ஜஸ்க்கு உங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் இன்க்ளூட் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ இன்க்ளூடிங் பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு அந்த சார்ஜஸில் கிடைக்கும். எங்களோட ஸ்டே வயநாடு வைத்ரி வில்லேஜில் ரொம்ப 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 ப்ளசண்ட்டாக இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா, இல்லைன்னா போக பிளான் பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம்.
இந்த ஆர்டிஃபிஷியல் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குல்லங்க, அப்படியே ஐஸ் கட்டியை வந்து தண்ணியாக கரைச்சி ஊற்றுற மாதிரி தான் இருந்தது. ஒரு ஒரு சொட்டும் படும் பொழுது கத்தி குத்துற மாதிரி இருந்தது. அவ்வளோ ஷார்ப்பாகவும் அவ்வளோ கோல்டாகவும் இருந்தது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் என் ஹஸ்பண்டும் என் பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டம், சுத்தமாகவே பிடிக்காதுன்னு தான் சொல்லணும். அதாவது இந்த மாதிரி ஒரு கோல்டான வெதரில் வந்துட்டு ஒரு தண்ணியில் நனைகிறதுன்றது வந்து என்னையே நான் கொடுமைப்படுத்திக்கிற மாதிரியான விஷயமா தான் எனக்கு தோணும். பட் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து அது ரொம்ப ஃபன்னாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க.
இது மட்டும் இல்லாமல் கிட்ஸ்க்கு அவுட்டோர் ப்ளே ஏரியாவும் இருக்குது. சின்ன பசங்களுக்கு இந்த சீசா, சறுக்கு மரம் இதெல்லாம் விளையாடணும்னா அதுக்கான இடமும் இருக்குது. ஒரு சின்ன கொகை செட்டப் மாதிரி வச்சுருக்காங்க. என்னடா போக போக போயிட்டே இருக்குது அப்படின்னு பார்த்தா என் பொண்ணும் பையனும் ரொம்ப தைரியமாக முதல்ல உள்ளே போயிட்டாங்க. சரி, அவங்க பின்னாடியே நானும் கேமரா தூக்கிட்டு போனேன். என்னதான் இருக்குன்னு பார்த்தா அந்த பக்கம் நம்மளால வெளியில வர முடியுது. பார்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன செட்டப் வச்சிருக்காங்க. ஸோ சின்ன பிள்ளைங்கெல்லாம் உள்ள ஓடி ஓடி போயிட்டு ஒளிஞ்சு விளையாண்டுட்டு வர முடியும். That's it guys, இன்னைக்கு நாங்கள் இங்கேருந்து கிளம்ப போகிறோம். உங்களுக்கு இந்த vythirivillage Wayanad ரிசார்ட்டோட இன்ஃபர்மேஷன் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima.